அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி நம்ம ஆன்சர் கீ செக் பண்ணுவது. இப்போ நிறைய பேருக்கு ஆன்சர் கீ எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நீங்கள் ஐடி லாகின் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் போட்டு இப்போ உள்ளே வந்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 இந்த மாதிரி அப்ளிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். இந்த மாதிரி 4 அப்ளிகேஷன் காமிக்கும். இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நேராக அப்ஜெக்ஷன் ட்ராக் அப்படின்னு சொல்லி போகணும். இந்த நேராக அப்ஜெக்ஷன் ட்ராக்கில் போயிட்டு நீங்கள் இதில் I have accepted accept அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா, இப்போது இந்த மாதிரி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் மேலே காமிக்கும். இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஸ்டின் பேப்பரை எடுத்துடணும். உங்களுடைய கொஸ்டின் பேப்பரை எடுத்துக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக பார்ட் ஏ, இப்போ நீங்கள் part A Tamil eligibility test எழுதிங்க பார்த்தீங்களா, அது இருக்கும். அதுக்கப்புறம் பார்ட் பி, பார்ட் 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீதி இருக்கிற கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதில் டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட் நீங்கள் பார்ட் ஏ ஃபஸ்ட் செக் பண்ணிக்கலாம். பார்ட் ஏல இருக்கிற கொஸ்டின்ஸ் நீங்கள் செக் பண்ணிவிட்டு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நீங்கள் செக் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பார்ட் பியில் இருக்கிற கொஸ்டின்ஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின் இதில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் வித் ஆன்சர் வந்துடும். இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், இந்த ஆன்சர் கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா ரெண்டாவது கொஸ்டின் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் நீங்கள் செக் பண்ணுவோம். தவிர அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஆன்சர் கீ மாதிரி ஒரு பப்ளிஷ்லாம் அதை அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம மற்ற எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா, யூஜிசி நெட் எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபுல் கொஸ்டின் பேப்பரை அப்படியே விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி விட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி தான் இவங்க விட்ருப்பாங்க. இதை வச்சு தான் நம்ம செக் பண்ணோம். போன வாட்டி எனக்கும் இந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. போன வாட்டி எக்ஸாம் நான் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஆன்சருக்கு வெளியிடும் போது இந்த மாதிரி தான் விட்டாங்க. டென்டேட்டிவ் ஆன்சருக்கு பார்த்தீங்கன்னா இதில் போய் தான் நம்ம என்ன பண்ணோம்னா ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி, நான் என்ன பண்ணேன்னா ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணேன்னா ஸ்க்ரீன்ஷாட் போய் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒன் பை ஒரு ஒரு கொஸ்டினும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு கொஸ்டினும் என்ன பண்ணேன்னா தரவாக செக் பண்ணேன். ஸோ அதேமாரி நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இதில் போய் தரவாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பார்ட் ஏ எலிஜிபிள் டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறமா பார்ட் பி உங்களுடைய மேஜருக்கு நீங்கள் வந்துடுங்க. உங்களுடைய மேஜருக்கு நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக நீங்கள் ஆன்சர் கீயை செக் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுடைய கொஸ்டின் பேப்பரை வச்சு நீங்கள் என்ன ஆன்சர் போட்டிருக்கீங்க, இங்கே கரெக்டான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ஜெக்ஷன், இந்த கொஸ்டின் நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் கொடுத்துடலாம். இதில் ராங் கொஸ்டினே ராங்கு, கொஸ்டின் ராங் கொடுத்துடலாம். இல்லை ஆன்சர் கீழே ராங் கொடுத்துருக்காங்க, none of the option correct அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு டிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணனா அதுக்குண்டான ரெஃபரன்ஸு நீங்கள் என்ன பண்ணலாம்னா செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணி விட்டுறலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இப்போ இது நிறைய பேருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆன்சர் கீ இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க கீழே. ஆன்சர் கீ இல்லையே சார், எப்படி சார் ஆன்சரை பார்க்குறது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி கிடையாது, இது இப்படி தான் செக் பண்ணணும். இன்னொரு வாட்டி சொல்கிறேன் பார்த்துங்க. இப்போ நீங்கள் லாகின் பண்ணி இப்படி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்ட் வந்துடும். இந்த டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 4 ஆப்ஷன் காமிக்கும். இந்த 4 ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 4 ஆப்ஷன்லேருந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, அதில் ஒரு ஆப்ஷன் இந்த அப்ஜெக்டிவ் ட்ராக் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா டேரெக்டாக உள்ளே போயிட்டு இன்ஸ்ட்ரக்ஷனில் ஓகே எஸ்ன்னு கொடுத்துட்டு அக்செப்ட்னு கொடுத்துடலாம். அக்செப்ட்னு கொடுத்துட்டு மேலே நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா இந்த மாஸ்டர் கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த மாஸ்டர் கொஸ்டினை நீங்கள் ஒரு ஒரு கொஸ்டினாக நீங்கள் செக் பண்ணிகிட்டே வரணும். ஒன்று ஒன்றா நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். ஒரு ஒரு கொஸ்டினோடைய கொஸ்டின் வித் ஆன்சர் டிஸ்பிளே ஆகும். அது நீங்கள் உங்கள் வச்சுருக்கிற நீங்கள் கொஸ்டின் பேப்பர்லையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் இதில் என்ன பண்ணிக்கலாம்னா அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இப்படி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ மொத்த வியூ அப்ஜெக்ஷன் இப்போ நீங்கள் ஏற்கனவே இப்போ நீங்கள் அதில் அப்ஜெக்ஷன் பண்ணது நீங்கள் என்ன பண்ணலான்னா இதில் வியூ பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நீங்கள் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணது இதில் வந்துச்சுன்னா, இப்போ அப்ஜெக்ஷன் நீங்கள் ரைஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணக்கூடாது. இப்போ உங்களுக்கு எத்தனை அப்ஜெக்ஷன் நீங்கள் பண்ணணுமோ அது ஃபுல்லாக நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணிட்டு தான் லாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஓகே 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 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா உங்களால் மறுபடியும் அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு கொஸ்டின் நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. அதை அப்படியே டிலே வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு கொஸ்டின் நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணணும். ஸோ அதேமாரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்ஜெக்ஷன் பண்ணிட்டு நீங்கள் வந்துகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கில் போயிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஆன்சர் கீ செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆன்சர் கீ செக் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு ஒரு ஒரு ஆன்சரும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஒரு ஒரு கொஸ்டினும் நமக்கு முக்கியமானது. ஒரு ஒரு கொஸ்டினும் நமக்கு என்ன பண்ணணும்னா நமக்கு வேலை நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சேலஞ்ச் பண்ணுங்கள். இந்த ஒரு ஒரு கொஸ்டினும் எடுத்து நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் சேலஞ்ச் பண்ணுங்கள். மற்றவங்க சேலஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில் இருக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.